ஒரு பயணத்தின் கதை. வானமழை கரைந்தொழுக, வயலெல்லாம் நீர் பெருக, நாவறண்டு ஊரிழந்து ஓரினமே நடக்கிறதே. பாதை எது பயணம் எது போயொதுங்கும் காடு எது ஏதொன்றும் அறியாமல் ஏதிலிகள் நடக்கிறதே. பாதை எது பயணம் எது போயொதுங்கும் காடு எது ஏதொன்றும் அறியாமல் ஏதிலிகள் நடக்கிறதே. குடை ஒழுகும் நீர்தானே குழந்தைக்கு சாப்பாடு, கூன் விழுந்த நரை கூட குந்தியிருக்க முடியாது. குடையொழுகும் நீர்தானே குழந்தைக்கு சாப்பாடு, கூன் விழுந்த நரை கூட குந்தியிருக்க முடியாது. எள்ளிருக்கும் காட்டோரம் எட்டி நடை போடுகிறோம், முள்ளிருக்கும் வீதியிலே விம்மலுடன் விரைகின்றோம். எள்ளிருக்கும் காட்டோரம் எட்டி நடை போடுகிறோம், முள்ளிருக்கும் வீதியிலே விம்மலுடன் விரைகின்றோம். தோள் மேலே பாரமம்மா, ராவிருட்டு நேரமம்மா, அம்மனத்து மனசோட அக்கறைக்கு பயணமம்மா. தோள் மேலே பாரமம்மா, ராவிருட்டு நேரமம்மா, அம்மனத்து மனசோட அக்கறைக்கு பயணமம்மா. தோட்டத்தில கறிமிளகா கொத்து கொத்தா பூத்திருக்கு, விட்டு போட்டு வந்துட்டவே வேர்பட்டு போயிருமே. தோட்டத்தில கறிமிளகா கொத்து கொத்தா பூத்திருக்கு, விட்டு போட்டு வந்துட்டவே வேர்பட்டு போயிருமே. முற்றத்தில செவ்வரத்தை இன்றைக்கும் விரிஞ்சிருக்கும், யாரும் இல்லை என்றதால அழுதபடி நின்றிருக்கும். முற்றத்தில செவ்வரத்தை இன்றைக்கும் விரிஞ்சிருக்கும், யாரும் இல்லை என்றதால அழுதபடி நின்றிருக்கும். ஊளையிட்டு ஊளையிட்டு ஓடி வந்த கழுவன்குட்டி ஊரெல்லை தாண்டையில ஒப்பாரி வச்சதென்ன, உயிருடைஞ்சு அம்மப்பா ஓலமிட்டு அழுததென்ன. ஆடு மாடு கோழியெல்லாம் அப்படியே நிற்குங்கள், ஆக்கள் இல்லை என்றதால அந்தரிச்சு போகுங்கள். ஆடு மாடு கோழியெல்லாம் அப்படியே நிற்குங்கள், ஆக்கள் இல்லை என்றதால அந்தரிச்சு போகுங்கள். புள்ளத்தாச்சி வயிறு போல வீதி வீங்கி கிடக்கிறது, முள்ளு தச்ச புண்ணு மேல மண்ணெண்ணையா தெளிக்கிறது. புள்ளத்தாச்சி வயிறு போல வீதி வீங்கி கிடக்கிறது, முள்ளு தச்ச புண்ணு மேல மண்ணெண்ணையா தெளிக்கிறது. தலைக்கு மேல துண்டிருந்தா துவட்டி விட வழி இருக்கு, தலைக்கு மேல குண்டு வந்தா தட்டிவிட தெம்பிருக்கா. ஈயுக்கும் எறும்புக்கும் உழைப்பான வச்ச இனம் கஞ்சிக்கு காத்திருக்கும் காலக்கதை யார் அறிவார்? ஈயுக்கும் எறும்புக்கும் உழைப்பானை வச்ச இனம் கஞ்சிக்கு காத்திருக்கும் காலக்கதை யார் அறிவார்? நாலு சுவத்துக்குள்ள ஒன்றுக்கிருக்கவே நாலு திசை பார்த்தவர்கள் ஊருக்கு மத்தியில் காலை கடன் முடிக்க கால மகள் சபித்ததென்ன?
நாலு சுவத்துக்குள்ள ஒன்றுக்கு இருக்கவே நாலு திசை பார்த்தவர்கள் ஊருக்கு மத்தியில காலை கடன் முடிக்க காலமகள் சபித்ததென்ன? வயிற்று நெருப்பணைக்க விதை நெல்ல வேக வச்சா மனசு தீப்பிடிக்க ஏது செய்து நாம் அணைக்க? வயிற்று நெருப்பணைக்க விதை நெல்ல வேக வச்சா மனசு தீப்பிடிக்க ஏது செய்து நாம் அணைக்க? தேரூரும் என்றுதானே தெருவெல்லாம் பூச்சொரிந்தோம், ஊனுருகி வளைந்திடவா சாமிக்கு படையலிட்டோம். தேரூரும் என்றுதானே தெருவெல்லாம் பூச்சொரிந்தோம், ஊனுருகி வளைந்திடவா சாமிக்கு படையலிட்டோம். வானேறிய வல்லோருக்கு வரமுறைகள் தெரியாதா? வயிறலையும் சிசுவையுமா சிரச்சேதம் செய்குவது? வானேறிய வல்லோருக்கு வரைமுறைகள் தெரியாதா? வயிறு அலையும் சிசுவையுமா சிரச்சேதம் செய்குவது? பால் வழியும் முலையிருக்கு வாய் வைக்க பிள்ளை இல்லை, பால் கொடுக்கும் அன்னைக்கு மார்பிற்கு மூச்சில்லை. பால் வழியும் முலையிருக்கு வாய் வைக்க பிள்ளை இல்லை, பால் கொடுக்கும் அன்னைக்கு மார்பிற்கு மூச்சில்லை. நாவரண்டு நாவரண்டு ஈரக்குலை காஞ்சிருக்கு, சொட்டு தண்ணி காணவில்லை, நான் அணைக்க நாதியில்லை. நாவரண்டு நாவரண்டு ஈரக்குலை காஞ்சிருக்கு, சொட்டு தண்ணி காணவில்லை, நான் அணைக்க நாதியில்லை. சமுத்திரக்கரை நின்றாலும் நக்கு தண்ணிக்கு வக்கில்லை, விளையாத வயல்ல நின்றா வயிறார வாய்ப்பில்லை. சமுத்திரக்கரை நின்றாலும் நக்கு தண்ணிக்கு வக்கில்லை, விளையாத வயல்ல நின்றா வயிறார வாய்ப்பில்லை. காரிருக்கு தேரிருக்கு ஊர்ந்து வர தெருவில்லை, வாயிருக்கு வயிறிருக்கு இழுத்துவிட மூச்சில்லை. காரிருக்கு தேரிருக்கு ஊர்ந்து வர தெருவில்லை, வாயிருக்கு வயிறிருக்கு இழுத்துவிட மூச்சில்லை. களமாடிய வேந்தன் புரவி காலிழந்து போவதுவோ, நான் தொடுத்த பெருவிரலை நயவஞ்சகம் தின்றதுவோ? களமாடிய வேந்தன் புரவி காலிழந்து போவதுவோ, நான் தொடுத்த பெருவிரலை நயவஞ்சகம் தின்றதுவோ? போரெடுத்த பெருவேந்தன் தேரெரிக்க வேண்டுமென்று வில்லிருக்க மாளிகையில் கொள்ளி வாங்கி வந்தியலோ? போரெடுத்த பெருவேந்தன் தேரெரிக்க வேண்டுமென்று வில்லிருக்க மாளிகையில் கொள்ளி வாங்கி வந்தியலோ? திசையெல்லாம் தீயெறிய தெருவெல்லாம் உயிர்கரைய மாரடித்து கடல் அழுக அறிவீழ்ந்த மாயமென்ன? திசையெல்லாம் தீயெறிய தெருவெல்லாம் உயிர்கரைய மாரடித்து கடல் அழுக அரி வீழ்ந்த மாயமென்ன? சிவனாரைப் போல அரிதாரம் பூசி எமனாகி வந்த நயவஞ்சகம் எங்கள் உலைப்பானை உள்ளே நெல்லுக்கு பதிலாய் கல்லள்ளி போட்ட படு பாதகம். சிவனாரைப் போல அரிதாரம் பூசி எமனாகி வந்த நயவஞ்சகம் எங்கள் உலைப்பானை உள்ளே நெல்லுக்கு பதிலாய் கல்லள்ளி போட்ட படு பாதகம்.
கொடி படர்ந்த மரமொன்று வேறுபட்டு போனதுவோ, சோளக் கொடி பறந்த வெளியெங்கும் அவலத்தின் ஓலங்களோ. கொடி படர்ந்த மரமொன்று வேறுபட்டு போனதுவோ, சோளக் கொடி பறந்த வெளியெங்கும் அவலத்தின் ஓலங்களோ. துணை வந்த கரமெல்லாம் எமை விட்டு போனதுவோ, அடிபட்ட களிறிங்கே நிலைகெட்டு சாய்ந்ததுவோ. துணை வந்த கரமெல்லாம் எமை விட்டு போனதுவோ, அடிபட்ட களிறிங்கே நிலைகெட்டு சாய்ந்ததுவோ. சமுத்திரத்தின் எல்லையிலே ஒரு சரித்திரத்தின் முடிவுரையோ, படித்து முடியா புத்தகத்தை பாதியிலே எரிப்பதுவோ. எதை அள்ளி போட்டாலும் உள்வாங்கும் நிலமகளே, நாங்கள் விதை அள்ளி போட்டுள்ளோம் முளைவடிக்க மடிகுடம்மா. எதை அள்ளி போட்டாலும் உள்வாங்கும் நில மகளே, நாங்கள் விதை அள்ளி போட்டுள்ளோம் முளை வெடிக்க மடிகுடம்மா. பாதி வாழ்க்கை கடந்தாலும் பயணக்கதை முடிவதில்லை. பாதி வாழ்க்கை கடந்தாலும் பயணக்கதை முடியுதில்லை. மண்டை பாரம் இறக்கி வச்சும் மனசு பாரம் குறையுதில்லை. பாதி வாழ்க்கை கடந்தாலும் பயணக்கதை முடியுதில்லை. மண்டை பாரம் இறக்கி வச்சும் மனசு பாரம் குறையுதில்லை. ஆருக்கு பொழிவதென்று வானமழை பார்ப்பதில்லை, வெளிச்சம்படவில்லை என்று வேர் கிடந்து அழுவதில்லை. ஆருக்கோ அழுத கண்ணீர் வானமேறி பொழிகையிலே ஊருக்கே அழுத கண்ணீர் உலகம் உய்ய வைக்காதா? ஆருக்கோ அழுத கண்ணீர் வானமேறி பொழிகையிலே ஊருக்கே அழுத கண்ணீர் உலகம் உய்ய வைக்காதா? கால் மிதித்த கல்லெல்லாம் கடவுளாக முடியுமென்றால் கடவுளாயே வாழ்ந்தவர்கள் கல்லாவா போவார்கள்? கால் மிதித்த கல்லெல்லாம் கடவுளாக முடியுமென்றால் கடவுளாயே வாழ்ந்தவர்கள் கல்லாவா போவார்கள்? நீண்ட நெடும் பயணத்தை நீந்தி கடந்தவர்கள் ஆசுவாசம் கொள்ள அவகாசம் வேண்டாமா? நீண்ட நெடும் பயணத்தை நீந்தி கடந்தவர்கள் ஆசுவாசம் கொள்ள அவகாசம் வேண்டாமா? மீதி வாழ்க்கை காத்திருக்கு, பாதை இன்னும் நீண்டிருக்கு, மேடு பள்ளம் பார்த்திருந்தா பயணக்கதை முடிஞ்சிடுமா? பாதி வாழ்க்கை கடந்தாலும் பயணக்கதை முடிவதில்லை. மண்டை பாரம் இறங்கினாலும் மனசு பாரம் குறைவதில்லை.